ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்து வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கலாம். அந்த நாளிலையும் கூட உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். ஆமென். ஹல்லேலூயா. உங்களை என்னை சந்திக்க வைத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட என்னடா இது பாஸ்டர் ஒரு வண்டிக்கு நின்றுக்கிட்டு பிரசங்கம் பண்ணுறாரு, ஷோபாவில் உட்காந்துக்கிட்டு தான் சர்ச்சில் உட்காந்து தான் பிரசங்கம் பண்ணார், இப்போ ஒரு வண்டி அதுவும் புத்தம் புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதான் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். என்னுடைய ஊழியத்தினுடைய பாதையிலே அநேக டிராவல்ஸுக்கு நாங்கள் பணம் கொடுத்து ஊழியம் செய்த காரியங்கள் உண்டு. சொந்த வாகனம் வேண்டும் ஊழியத்துக்குன்னு சொல்லி நாங்கள் ஜெபித்தோம். அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அருமையான ஒரு குடும்பத்தார் நிமித்தம் ஒரு புதிய வாகனத்தை கர்த்தர் எங்களுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வாங்கி கொடுத்த குடும்பத்தாருக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த ஊழியத்திலே கொடுத்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகள் அநேகர், நீங்களும் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட ஒரு வேத வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். யோசுவாவின் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அப்பொழுது யோசுவா எபுனேயின் குமாரனாகிய காலேபை ஆசீர்வதித்து எப்ரோனை அவனுக்கு சுதந்திரமாக கொடுத்தானாம். அல்லேலூயா. யோசுவா காலேபை ஆசீர்வதித்து எப்ரோனை சுதந்திரமாக கொடுத்தானாம். அல்லேலூயா. இன்றைக்கு கூட கர்த்தர் அடியனுடைய ஊழியத்தை ஆசீர்வதித்து இன்றைக்கு சுதந்திரமாக ஒரு காரை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட நன்மைகள் வருவதற்கு ஒரு வழி இயேசு ரட்சிக்க அழைக்கிறார். ஊழியத்திற்காக கொடுத்து பாருங்க, ஊழியத்தை தாங்கி பாருங்க, ஊழியத்துக்கு ஆதரவாக இருங்க. பிரியமானவர்களே, தாவீது சொல்றார், எனக்கு சகாயர் இயேசு கிறிஸ்து, கர்த்தர் என் சகாயர், என்னை ஆதரிக்கிறவர்களோடு கூட கர்த்தர் இருப்பாராக என்று சொல்லுகிறார். இன்றைக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, சகாயம் கர்த்தரிடத்திலிருந்து வரும், ஒத்தாசை கர்த்தரிடத்திலிருந்து வரும். அதே ஒத்தாசை சகாயத்தை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் ஆதரவாக இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு ஊழியக்காரனுடைய சுதந்திரத்தை விரும்புகிற தேவன் ஊழியத்தினுடைய சுதந்திரத்தை, ஊழியக்காரனுடைய சுதந்திரத்தை கர்த்தர் சுகத்தை ஆண்டவர் விரும்பினபடியினாலே கர்த்தர் இன்றைக்கு பெரிய காரியத்தை செய்திருக்க. உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்களை ஆசீர்வதித்து யோசுவா ஆசீர்வதித்து காலேபு கொடுத்த ஆசீர்வாதத்தினாலே உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிற நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். அருமையான வாகனத்துக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த வாகனத்தை பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். வாங்கி கொடுத்த குடும்பத்தாரை ஆசீர்வதிங்கப்பா. இப்படி ஆண்டவர் இந்த ஊழியத்துக்காக கொடுக்கிற பிள்ளையுடைய வாழ்க்கையிலே அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் கொடுக்கக்கூடியவர்களை எழுப்புங்க, நன்மைகளை செய்யுங்க, ஒத்தாசையை அனுப்புங்க, சகாயத்தை அனுப்புங்க. பெற்று ஆண்டவரை வாழ்ந்து இந்த ஊழியத்தின் பாதையிலே சாட்சியாக நிற்க கிருபை செய்யும். ஆசீர்வதிங்கப்பா. மீண்டுமாய் குடும்பத்தாரை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வாகனத்தை வாங்கி கொடுத்த குடும்பத்தாருடைய கையின் பிரியாசங்கள், பிசினஸ் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க. ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளின்படியே கர்த்தர் ஆசீர்வதித்ததற்காக நன்றி.
ஒவ்வொரு ஆண்டவரே நாளும் எங்களை ஆசீர்வாதத்தோடு நடத்துவதற்காக நன்றி இயேசு சுவாமி. இந்த நாளிலும் கூட பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்தாவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். நம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். இல்லாதவர்களுக்கும் கர்த்தர் கொடுத்து ஒத்தாசை அனுப்பி சகாயராயிருந்து ஆசீர்வதித்து உயர்த்தும் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.